வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட அண்ணன் கனடாலேருந்து வந்திருக்கார், மற்ற பாரிஸில் உள்ள அண்ணன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறேன். அப்போ அவரோட சேர்ந்து சின்ன ஒரு வீடியோ, பஸ் இப்போ ஓட போகிறேன். அப்போ அதையும் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பஸ் இதில் முன்னோர விட்டுருக்குது. பக்கத்தில் ஆப்பிள் மரம் இருக்குது. அப்போ அதையும் அடிக்கடி பிடுங்கி சாப்பிட்டுண்டு பஸ்ஸையும் பார்ப்போம். நல்ல ஆப்பிள் முன்னால் இருக்குது, கணக்காக இருக்குது சாப்பிட. அதையும் பிடுங்கி சாப்பிட்டுண்டு வேலையை பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கடைசியில் நிற்கிறேன். என்னோட அண்ணாக்கள் இருவரும் உள்ளே இருக்கிறேன். அண்ணன் தான் இப்போ வீடியோ எடுக்கிறார். அப்படியே இந்த பஸ் எடுத்துக்கொண்டு, இது வந்து கேஸ் பஸ், புது பஸ், இந்த வருஷத்தான் பஸ். ஓடுறதுக்கு அவ்வளோத்துக்கு சுலபமாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். வேலையை சந்தோஷமாக செய்யக்குள்ள வந்து அதில் ஒரு தனி ஒரு தன்னம்பிக்கை வரும். அப்படியே போனோம்னு சொன்னால் இனி அடுத்த இன்னொரு ட்ரிப் போயிட்டு அப்புறம் வந்து நான் வந்து பெரிய பஸ்ஸு அண்ணன் இருக்கார், பெரிய அண்ணன் இருக்கார், அதில் கனடாவிலேருந்து வந்திருக்கார். பெரிய பஸ் இருக்குது. அந்த பஸ் தான் இப்போ நீள பஸ், அது ஓட போகிறேன். அதுக்கு முன்னே இந்த பஸ் ஒரு நாளைக்கு சில நேரம் வந்து 2-3 இடத்துக்கு போகிறது, 2-3 லைன் மாறி மாறி ஓடணும். எல்லாத்துக்கும் தனித்தனியாக திருப்பி திருப்பி வேறு வேறு பஸ்ஸுகள் எடுக்கலாம். இப்போ இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பஸ்ஸுக்கு மேலே இருக்குது. எல்லா பஸ்ஸும் ஓடி பார்த்தாச்சு, எல்லா பேருந்துகளும் ஓடி பார்த்தாச்சு. இப்போ வந்து நிறைய கேஸ் பஸ்ஸு வந்து மற்ற கரண்டில் ஓடுறது எலக்ட்ரிக் பஸ் எல்லாம் இப்போ நிறைய வந்துருச்சு. மற்றது நான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கேன் தானே, இந்த பஸ் சம்மந்தப்பட்ட பதிவுகள் நீங்களும் முயற்சி செய்ய சொல்லி, முக்கியமாக வந்து நிறைய உறவுகள் வெளிநாடுகள்லேருந்தெல்லாம் கேட்குறீங்க. எனக்கு விசா சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விடயமும் தெரியாது, மன்னிச்சு கொள்ளுங்கள். அதால் வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்காக தான் முக்கியமாக போடுறது. வேறு என்ன சந்திப்போமா?
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே நெடுகலம் காட்டுறது தான். இது வந்து பென்ஸ் இந்த பஸ்ஸு. இப்போ டிப்போவில் நிற்கிறேன், டிப்போலேருந்து வெளிக்கிட போகிறேன். இது வந்து சொன்ன மாதிரி 19 மீட்டர் நீளம், கிட்டத்தட்ட அப்படியே போய்கொண்டே இருக்கும். நீங்களே பாருங்கோ, இருக்குது நிறைய நாடுகளில் இந்த மாதிரி பஸ்ஸுகள் இருக்குது. இது வந்து நடுவில் இந்த ஸ்ப்ரிங் மாதிரி திருப்புறத்துக்கு வசதியாக, அது மாதிரி பின்னாடி வந்து கடைசி வரைக்கும் எல்லாம் பக்காவாக இருக்கும். ஓடுறதுக்கும் வந்து சுலபமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இது பென்ஸு வந்து மெர்சிடஸ், அது ஓடுறதுக்கு ஒரு அலாதியாக இருக்கும். ஓகே, தொடர்ந்து பாருங்கள்.
முயற்சி திருவினையாக்கும். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். சந்திப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் ரெண்டு பேர் அவர்களை கூட்டிக் கொண்டு சாதாரண பஸ்ஸில் போனான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் இது வந்து நீள பஸ், 19 மீட்டர் நீளம். இந்த பஸ் தான் இப்போ எடுத்திருக்கிறேன். இப்போ இது வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும். இன்றைக்கு இதோட வந்து வேலை டியூட்டி முடியுது. எனக்கு சந்தோஷம் இந்த மாதிரி உங்களோட இந்த பகிர்ந்து கொள்றதுல. ஏற்கனவே நான் நிறைய சொல்கிற விஷயந்தான். முயற்சி செய்யுங்கள். பிரான்ஸில் உள்ள உறவுகள் குறிப்பாக, அதுவும் உங்கள்கிட்ட கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால் பஸ் லைசன்ஸுக்கு முயற்சி செய்யுங்கள். ஓரளவு உங்களுக்கு பாசை தெரிஞ்சால் போதும். பிறகு போக போக நீங்கள் வந்து அதில் வந்து இன்னும் கூடுதலாக வந்து பிரெஞ்சு மொழி வந்து உங்களுக்கு தெரிய வரும். நானும் அப்படி தான் போய் இந்த மாதிரி எடுத்து இப்போ 6 வருஷமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன, மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். பாய்.